ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா வந்து முடவாட்டு கிழங்கு. இது பார்க்குறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கிறதுனால இது முடவாட்டு கால்னு சொல்கிறாங்க. இது வந்து முட்டி வலி, இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின்ஸுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. என்னோடய தனிப்பட்ட யூஸ்க்காக நான் வந்து சூப்பு வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு அதில் நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் எங்கே கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தவங்களுக்காக தான் இது வாங்கி நான் 1 kg send பண்ண போகிறேன். இதை சூப் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கே வந்து மூட்டு வலி, இடுப்பு வலிலாம் நல்லா க்யூர் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அந்த வீடியோவோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அதை டச் பண்ணி சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து பாறை இடுக்குகளில் வந்து மனிதர்கள் காலே படாத இடத்துல தான் இது வளருதுன்னு சொல்கிறாங்க. இது எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்கிறாங்க. இது வந்து எங்கள் ஊர் திண்டுக்கல் சிறுமலை மலை பிரதேசத்தில் கிடைக்கிது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சுத்தமான மலைத்தேன் மிளகுமே கிடைக்கிது. நிறையா பேர் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்டாங்க. கேஷ் ஆன் டெலிவரியெலாம் எங்ககிட்ட கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நாங்கள் வாங்கி கொரியரில் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் அனுப்பிடுங்க. Thank you.